வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, INDIAN CRICKET அணியில் இடம்பெற்ற அதிரடி ஆட்டக்காரரான திரு YUVRAJ SINGH அவர்களை பற்றித்தான் காணப்போகிறோம். எனது வீடியோவை பார்க்கும் புதிய பார்வையாளர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. YUVRAJ சிங்கை பற்றி ஒரு வீ ஒரு விரிவான வீடியோ பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. YUVRAJ SINGH அவர்கள் டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார். இடது கை அதிரடி பேட்ஸ்மேனான இவர் இடது கை சுழற்பந்து வீச்சாளராகவும் பல வெற்றிகளை தேடித்தந்தார். YUVRAJ SINGH அவர்கள் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரம் ஆண்டு அன்று கென்யாவின் நைரோபியில் நடந்த ஐசிசி நாக் அவுட் டிராஃபி மூலம் இந்தியாவுக்காக தனது ஒருநாள் சர்வதேச போட்டியில் அறிமுகமானார். அவரது முதல் போட்டியிலேயே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்து தனது திறமையை நிரூபித்தார் YUVRAJ SINGH. YUVRAJ SINGH அவர்கள் நாற்பது டெஸ்ட் போட்டியிலும் முன்னூற்றி நான்கு ஒருநாள் போட்டியிலும் ஐம்பத்தி எட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடரிலும் விளையாடியுள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் ரிட்டையரான லெஜண்ட் போட்டிகளிலும் YUVRAJ அவர்கள் பங்கு பெற்று சிறப்பான ஆட்டத்தை இன்று வரைக்கும் விளையாடி வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஐபிஎல் போட்டிகளிலும் விளையாடியுள்ளார் திரு YUVRAJ SINGH அவர்கள். ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அதிக ரன்கள், அதாவது எட்டாயிரத்தி எழுநூற்றி ஒரு ரன்கள், இவற்றில் பதினாலு சதங்கள் மற்றும் ஐம்பத்தி இரண்டு அரை சதங்கள் அடித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் அதிக ரன்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரன்கள் அடித்துள்ளார். மூன்று சதங்கள் மற்றும் பதினோரு அரை சதங்கள் அடித்துள்ளார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்துள்ளார். இவற்றில் எட்டு அரை சதங்கள் அடித்துள்ளார். ஐபிஎல் போட்டிகளிலும் பதிமூன்று அரை சதங்கள் எடுத்துள்ளதோடு இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்துள்ளார். அவரது CRICKET வரலாற்றிலேயே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை CRICKET டில் இங்கிலாந்துக்கு எதிராக ஸ்டூவர்ட் பிராட் வீசிய ஓவரில் ஆறு பந்துகளில் ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டு இந்திய ரசிகர்களை மட்டுமல்லாது உலக ரசிகர்களையும் தன் வசப்படுத்தினார் திரு YUVRAJ SINGH அவர்கள். அந்த போட்டியில் ஆறு சிக்சர்கள் அடித்த அதே போட்டியில் பனிரெண்டு பந்துகளில் அரை சதம் அடித்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளின் மிக விரைவான அரை சதம் என்ற உலக சாதனையை படைத்தார் YUVRAJ.
சர்வதேச டுவெண்டி டுவெண்டி தொடர்களில் எழுபத்தி நான்கு சிக்சர்களை விளாசியுள்ள YUVRAJ SINGH ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் நூற்றி ஐம்பத்தைந்து சிக்சர்களை விளாசியுள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் இருபத்தி இரண்டு சிக்சர்கள் அடித்துள்ளார். ஐபிஎல் போட்டிகளில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நூற்றி நாற்பத்தி ஒன்பது சிக்சர்கள் அடித்து சாதனை படைத்துள்ளார் திரு YUVRAJ SINGH அவர்கள். YUVRAJ சிங்கை பொறுத்தவரை முதல் இருபது நிமிடங்கள் அல்லது இருபத்தைந்து நிமிடங்கள் களத்தில் நின்றுவிட்டால் அது எந்த அணியாக இருந்தாலும் சரி, எதிரணிக்கு சிம்ம சொப்பனமாகவே விளங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்படி போட்டாலும் அடித்து நொறுக்குவதில் வல்லமை கொண்டவராக திரு YUVRAJ இருந்தார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. YUVRAJ SINGH அடித்த பல சதங்களில் ஃபோர்களும் சிக்சர்களும் அதிகமாக நிறைந்திருக்கும். உதாரணமாக அவரது அதிகபட்ச ஒருநாள் ஸ்கோரான நூற்றி ஐம்பது ரன்களில் இங்கிலாந்துக்கு எதிராக இருபத்தி ஒரு ஃபோர்களும் மூன்று சிக்சர்களும் அடித்து நொறுக்கினார். ஒவ்வொரு சதத்திற்கும் இந்த புள்ளி விவரங்கள் மாறுபடக்கூடும். YUVRAJ SINGH அவர்கள் ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக மட்டும் விளங்கவில்லை, பந்து வீச்சிலும் சிறந்து விளங்கினார். அதோடு மட்டுமல்லாமல் ஃபீல்டிங் செய்வதிலும் அவரை அடிச்சுக்க ஆளே இல்லாதது போல் ஃபீல்டிங்கும் செய்வார். ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் நூற்றி பதினோரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இருபத்தி எட்டு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் ஐபிஎல் தொடரிலும் முப்பத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். YUVRAJ SINGH இந்திய அணியின் சிறந்த ஃபீல்டர்களில் ஒருவராகவே கருதப்பட்டார். குறிப்பாக பாயிண்ட் மற்றும் கவர்ஸ் பகுதிகளில் மின்னல் வேகத்தில் பந்தை தடுத்து ரன் அவுட்டுகளையும் கேட்சுகளையும் எடுப்பதில் வல்லவர். அவரது துல்லியமான த்ரோக்கள் மூலம் அற்புதமான கேட்ச் பலமுறை இந்தியாவிற்கு வெற்றிகளை தேடித்தந்தன என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பை தொடரில் அவர் மேன் ஆஃப் the series வாங்கினார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த செய்தி. ஆனால் அவர் சிறந்த பேட்டிங் செய்ததோடு மட்டுமல்லாமல் சிறந்த ஃபீல்டிங் செய்தார். அதனால் தான் எதிரணியிலிருந்து நம் இறுதி வரை சென்று உலகக்கோப்பையை கைப்பற்ற முடிந்தது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் தொண்ணூற்றி நான்கு கேட்சுகள் பிடித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் முப்பத்தி ஒரு கேட்சுகள் பிடித்துள்ளார். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பதினெட்டு கேட்சுகள் மற்றும் ஐபிஎல் போட்டிகளில் முப்பத்தி மூன்று கேட்சுகள் பிடித்துள்ளார் திரு YUVRAJ SINGH அவர்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐசிசி CRICKET உலகக்கோப்பையில் YUVRAJ SINGH தொடர் நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தொடரில் அவர் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் குவித்ததுடன் பதினைந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். அதோடு மட்டுமல்லாமல் சிறந்த ஃபீல்டராகவும் செயல்பட்டார். இது உலகக்கோப்பை வரலாற்றில் ஒரு வீரர் முன்னூறு பிளஸ் ரன்கள் மற்றும் பதினைந்து பிளஸ் விக்கெட்டுகள் எடுத்த முதல் நிகழ்வாகும். அந்த உலகக்கோப்பையின் போது கல்லீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அவர் தனது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்தியாவிற்கு உலகக்கோப்பை பெறுவதற்கு அதிகமாக உதவினார். குறிப்பாக சச்சினுக்காகவே இந்த உலகக்கோப்பையை பெற்றுவிட வேண்டும் என்பதில் மிகவும் ஆழ்ந்த கவனத்தோடு விளையாண்டார் திரு YUVRAJ SINGH அவர்கள். இவரை செல்லமாக சிக்ஸர் கிங் YUVRAJ SINGH என்று அழைப்பார்கள் CRICKET ரசிகர்கள். கிரிக்கெட்டிற்கு வெளியே புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் நிதி திரட்டுவதற்காக you we can என்ற அமைப்பை நிறுவினார் திரு YUVRAJ. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வும் பெற்றார் திரு YUVRAJ SINGH அவர்கள். திரு YUVRAJ SINGH அவர்கள் எந்த அணிக்கு எதிராக சிறப்பாக விளையாடுகிறாரோ இல்லையோ, குறிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு சிம்ம சொப்பனமாகவே விளங்கி வந்தார் திரு YUVRAJ SINGH அவர்கள். குறிப்பாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அவர் விளையாண்ட விளையாட்டு அவர் விளையாண்ட விளையாட்டுக்கள் இன்றளவும் மறக்க முடியாத நிகழ்வுகளாகவே இருக்கின்றன. அவர் நூற்றி இரண்டு ரன்கள் வங்காளதேசத்திற்கு எதிராக நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டாக்காவில் நடந்த போட்டியில் இதுதான் அவரது முதல் சதம். அடுத்ததாக நூற்றி இரண்டு ரன்கள் ஜிம்பாப்வேவுக்கு எதிராக டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஹராரே என்ற இடத்தில் நடந்த போட்டியில் எடுத்தார். அடுத்ததாக நூற்றி பத்து ரன்கள் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எடுத்தார். அடுத்ததாக நூற்றி ஏழு ரன்கள் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எடுத்தார். அடுத்ததாக நூற்றி மூன்று ரன்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கராச்சியில் எடுத்தார். அடுத்ததாக நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தூர் மைதானத்தில் மிக அதிகப்படியான சிக்சர்களுடன் கூடிய அவரது அதிரடியான சதம் இது. அடுத்ததாக நூற்றி பதினெட்டு ரன்கள் இங்கிலாந்துக்கு எதிராக நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தூரில் எடுத்தார். அடுத்ததாக நூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் இங்கிலாந்து நவம்பர் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராஜ்கோட் ஒரு நாள் போட்டிகளில் அவரது அதிகபட்ச ஸ்கோர்களில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக நூற்றி ஏழு ரன்கள் இலங்கை அணிக்கு எதிராக டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜ்கோட் மைதானத்தில் விளையாட்டில் அவர் எடுத்தது. அடுத்ததாக நூற்றி மூன்று ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிட்னியில் நடைபெற்ற போட்டியில் எடுத்தார். அடுத்ததாக நூற்றி பதிமூன்று ரன்கள் மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக மார்ச் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் அவர் எடுத்த இன்னிங்ஸ் ஆகும். அடுத்ததாக நூற்றி ஐம்பது ரன்கள் இங்கிலாந்துக்கு எதிராக ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டாக்கில் நடைபெற்ற அவரது போட்டியில் இதுவே அவரது ஒருநாள் தொடரில் அதிகபட்ச ஸ்கோராக அமைந்தது. இந்த போட்டியில் அவர் இருபத்தோரு பவுண்டரிகள் மற்றும் மூன்று சிக்சர்கள் அடங்கும். அடுத்தது நூற்றி ஒன்பது ரன்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் மொஹாலி மைதானத்தில் எடுத்தார். அடுத்ததாக நூற்றி இரண்டு ரன்கள் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிராக ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டர்பன் மைதானத்தில் அவர் எடுத்த ரன்கள் இதுவே ஆகும்.
YUVRAJ SINGH அவர்கள் பதினாலு சதங்கள் மற்றும் ஐம்பத்தி இரண்டு அரை சதங்கள் அடித்து INDIAN CRICKET அணியின்.
சொப்பனமாக விளங்கினார் திரு YUVRAJ SINGH அவர்கள். இந்த உலகத்தில் CRICKET இருக்கும் வரை YUVRAJ SINGH அவர்கள் உயிரோடு இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏனென்றால் இவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலும் செய்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்தது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவை இந்த வீடியோவை பார்த்தவுடன் தயவு செய்து இந்த வீடியோ பதிவை உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நண்பர்களே, இந்த தகவல் போதுமானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.